அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கி காலையில் இப்போ வந்து ஷட்டர் திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முதியவர் வந்து உட்கார்ந்திருந்தார். அந்த ஷட்டருக்கு முன்னாடி ஒரு தலையணை இருக்குது, கொஞ்சம் ஒரு கேரி பேக்கில், கொஞ்சம் பெரிய பேக்கில் ஏதோ சில உடைமைகள் இருக்குது. அவருடைய நிலைமை பார்க்கும்போதே பரிதாபமாக இருந்தது. நான் ஒன்றுமே சொல்லலை, என்னன்னு கேட்கணும்னு நினச்சேன். அதுக்குள்ளாட்டி அவர் வந்து ஷட்டர் திறக்க போகிறீங்களா அப்படின்னு சைகையில் கேட்டார். ஆமான்னு சொன்னேன். உடனே எழுந்து போயிட்டார். போயிட்டு பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு முன்னாடி உட்கார்றதுக்கு போயிருக்காரு. நான் அதுக்கிடையில் உள்ளே வந்து இதெல்லாம் ஹெல்மெட்லாம் வச்சுட்டு எனக்கு அந்த இந்த ஞாபகம் வந்தது. அதாவது இந்தமாரி வயது முதியவர்களை கண்டால் நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், அவங்களுக்கு வந்து தங்குற இடம் உணவெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இப்போ சமீபத்தில் கூட ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன். நானும் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். சரி, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெளியில் வந்து பார்க்குறக்காக வந்தாக்க காணோம், ஆளை காணோம். அந்த வீட்டுக்காரங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதோட எந்திரிச்சு போயிட்டார் போல இருக்குது. எதிரே இருந்தவங்க இந்த ஆட்டோ ஓட்ட ஓட்டுநர்கள்ட்ட கேட்டப்போ அவர் சொன்னார், அவர் இந்தமாரி விஷயத்துக்காக எங்கெங்கே அவரை பார்த்தீங்களான்னு கேட்டேன். இல்லை, அவர் போயிட்டார், அப்போ தான் வந்தார், நீங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்தார், உங்களை பார்த்தோன்னே எழுந்திரிச்சு வந்துட்டார், இப்போ இங்கே ஏதும் ஓனர் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, வீட்டு ஓனர், அதனால் போயிட்டார் அப்படின்னாரு. இப்போ நான் இந்த பர்பஸ்க்காக தாங்க தேடி வந்தேன், இந்த நம்பரை கொடுத்து அல்லது ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கலாமா என்னன்னு அதுக்காகத்தான் வந்தேன் அப்படின்னேன். இந்தமாரி ஆளுங்கள்லாம் பெரும்பாலும் தங்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். சொல்லிவிட்டு அவர் சொன்னார், இதுமாரி எவ்வளவோ முதியவர்கள் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருந்தால் அதை வாங்கிக்கிட்டு பிடுங்கிக்கிட்டு அவங்கள வந்து துரத்தி விட்டுறாங்க, இதுமாரி நிறைய நடக்குதுன்னு சொன்னாங்க. உண்மைதான், நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். அது நினைக்கும் போது ரொம்ப உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. இவர் உண்மையிலே சொத்தை கொடுத்துட்டு வந்தவரா இல்லை ஆரம்பத்துலேருந்தே ஏழ்மையில் இருக்கவரா தெரியாது. ஆனால் அதுவும் உண்மை. அந்தமாரி பல முதியவர்களை வந்து அவங்களுடைய சொத்துக்களை எழுதி வாங்கிக்கிட்டு அதோட துரத்தி விட்டுறாங்க, பிள்ளைங்களே அந்த மாதிரி வேலையை செய்கிறாங்க. ஆனால் இப்போ அரசாங்கம் அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இதில் பண்ணார்னா, கம்ப்ளைண்ட் பண்ணார்னா அவருக்கான ஏற்பாடு பண்ண சொல்லி அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கு. அதேமாதிரி கோர்ட்டு மூலமாக தீர்ப்புகள்லாம் ஏற்கனவே வந்திருக்கு. இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தமாரி அங்கங்கே சுற்றி திரியிறவங்களுக்கு இப்படி ஒரு சட்டம் வந்திருக்குங்கிறதே தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அல்லது உண்மையிலே ஆரம்பத்திலேருந்தே எந்த பொருளும் இல்லாமல் ஏழ்மையாகவே இருந்திருக்கக்கூடியவர்களாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் அந்த எந்த சூழ்நிலை இருந்தாலும் முதியவர்களை வந்து அவங்களுடைய இல்லத்தை விட்டு துரத்துறது, அவங்கள இதுமாரி அனாதரவாக விட்டுறது வந்து ரொம்ப வருத்தத்திற்குரிய செய்தி. அதுமாரி நடக்குது, நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மளை சுற்றி பல விஷயங்கள் இருக்குது, பல செய்திகள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து அதை தவிர்க்கணும். இன்றைக்கி நம்ம எதை செய்கிறோமோ நாளைக்கு அது நமக்கு ரிட்டர்ன் வரும். இது வந்து ஒரு கதை மாதிரி சொல்லுவாங்க, உண்மையிலே நடந்து கூட இருக்கலாம். ஒரு அப்பாவை வந்து தன்னுடைய பையன், அவருடைய பையன் வந்து ஏதோ கடலில் கொண்டு போய் தள்ளி விடுறதுக்காக போனான். அப்போ வந்து அவர் சொன்னார், டே டே இன்னும் கொஞ்சம் தள்ளி போடுறா, என்ன எதுக்காக அப்படின்னு கேட்டப்போ, இல்லை அங்கே தாண்டா நான் எங்கள் அப்பாவை போட்டேன் அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. அது உண்மைதான். என்ன அந்தமாரி நம்ம எதை செய்கிறோமோ நிச்சயமாக அதனுடைய பின்விளைவுகள் நமக்கு வந்து இந்த உலகத்திலேயே தெரியும். இறைவன் நம்ம எல்லோரையும் பாதுகாக்கணும். அது போன்ற ஒரு நிலைமைகள் ஏற்படாமல் இருக்கணும்னு சொன்னால் நம்முடைய பெற்றோர்களை, முதியவர்களை நாம் வந்து பராமரிக்கணும். அது இறைவன் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அருட்கொடை. அதை நம்ம அதேமாரி அது ஒரு பொறுப்பு, அமானத்து, ஒரு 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 என்ன சொல்கிறது, நம்பி நம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டவர்கள் அவர்கள். இறைவன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், தாய் தந்தையரிடம் மிக கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். பெற்றோரில் ஒருவரோ இருவருமோ முதுமை அடைந்துவிட்ட நிலையில் உம்மிடம் இருந்தால் அவர்களை சீ என்று கூட கூறாதீர்கள். மேலும் அவர்களை கடிந்து பேசாதீர். மாறாக அவர்களிடம் கண்ணியமாக பேசுவீராக. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம வந்து இந்த முதியோர் இல்லங்கள் இதுவே கூடாது. முதியோர் இல்லங்கள்ங்கிறதே நாம் சரியாக பராமரிக்காததுனால தான் முதியோர் இல்லங்களுடைய தேவைகள் ஏற்படுது. அல்லது இது போல் அனாதரவாக தெரியக்கூடியவர்களை இது போன்ற இல்லங்களில் சேர்த்து விட்டால் குறைந்தபட்சம் அவங்க வந்து அவங்களுடைய உணவு, தங்குற இடத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. மொத்தத்தில் வந்து பிள்ளைங்கள் தங்களுடைய பெற்றோர்களை, வயது முதிர்ந்தவர்களை இதுமாரி அனாதரவாக விடக்கூடாது. இன்றைக்கி நம்ம செய்கிறது நாளைக்கு நமக்கு ரிட்டர்ன் வரும் என்ற ஒரு எச்சரிக்கை உணர்வோடு செயல்படணும். இந்த இடத்துல இன்னொரு காணொளி முன்னாடி வந்தது, உங்களை பல பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு அப்பாவை வந்து முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக ஒரு பையன் போகிறாரு. பே பேசி எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த இல்லத்தில் சேர்த்துட்டு பணமெல்லாம் கட்டிடுறாரு. அப்போ அந்த காப்பாளர் இருக்கார்ல, அந்த ஃபாதர்கிட்ட வந்து இவர் பேசிகிட்டு இருக்கார். அப்பா ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கார். அப்போ அப்பா வந்து ரூமை பார்க்க போயிருந்த நேரத்தில் ஃபாதர்கிட்ட கேட்குறாரு இந்த பையன், அப்பா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், எனக்கு நல்லா தெரியும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இல்லத்துலேருந்து ஒரு பையனை தத்தெடுத்துக்கிட்டு போனார், அனாதையாக இருந்த பையனை தத்தெடுத்துக்கிட்டு போனார் அப்படின்னு சொல்லும்போது தான் அவனுக்கு வந்து அந்த உணர்வு ஏற்படுது. அவன் தான் அந்த பையன். அதாவது அவனுக்கு வயசு முப்பது, அப்பா எடுத்துகிட்டு போனது, வளர்த்தது. திருப்பி நாம் வந்து எங்கேருந்து அப்பா நம்மளை எடுத்துகிட்டு போனாரோ அந்த இடத்துல நாம் கொண்டாந்து அப்பாவை விடுறோமே அப்படின்னு அவனுக்கு ஒரு பொறி தட்டுது. இருந்தாலும் அப்படியே தான் விட்டுட்டு போகிறான். அதுக்கு வந்து பல காரணங்கள், அவனுடைய மனைவி, குடும்ப சூழ்நிலை, மனைவியோட நிர்பந்தம், இதெல்லாம் வருது. அந்த அந்த காணொலி நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அனாதை இல்லத்திலேருந்து பையனை எடுத்துகிட்டு போய் தன்னுடைய பிள்ளை மாதிரி வளர்த்து அவனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த பிறகு அந்த பையன் அந்த அப்பாவை அதே இல்லத்தில் கொண்டாந்து விட்டதாக அந்த காணொளி பார்க்கும்போது உண்மையிலேயே உள்ளத்தை உருக்கக்கூடிய ஒரு காணொளி. அதுபோல் நம்ம செஞ்சோம்னா நமக்கு ரிட்டர்ன் வரும், அது எப்போதும் உண்மை. நம்ம வந்து தாய் தந்தையருக்கு சரியான முறையில் கவனிக்கலைன்னா அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்நாள்லேயே அதனுடைய இது ரிட்டர்ன்ஸ் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் முதியோர்களை நாம் சரியான முறையில் பராமரிக்கணும். முதியோர்களை நாம் இதுமாரி அனாதரவாக விட்டுவிடக்கூடாது என்பதை நாம் மனதில் பதித்து கொள்ள வேண்டும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.